Virali media நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ சிறு முதலீட்டு படங்களுக்கு வந்து எப்படி சார் எதிர்காலம் இருக்குது, சிறு முதலீட்டில் படங்கள் பண்ணோம்னா அது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஏகப்பட்ட படங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிறு முதலீட்டு படங்கள் வந்து பெட்டிக்குள்ளே தூங்குதுங்கிறது உண்மை தான். அதே மாதிரி முற்றிலும் புதுமுகங்களை வச்சு போகிற படத்துக்கான ஒரு மார்க்கெட் வேல்யூ சுத்தமாக இல்லைங்கிறதும் உண்மை தான். ஓகேங்களா? சினிமா உலகம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒரு உலகம். அதாவது படம் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி ஒரு பணிகள் இருக்கும். அப்படி ஒரு நிறைய மாந்தர்கள் இருப்பாங்க. ஷூட்டிங்கே போகாத நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டுங்கிறது இன்னொரு உலகம், அது ரெண்டாவது உலகம். அது வேறு மாதிரி இருக்கும், அது வேறு மாதிரி இயங்கும். மூணாவதாக இன்னொரு உலகம் இருக்குது, அதான் distributors உலகம். இப்போ வந்து படம்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த மூணாவது உலகத்துக்கு போனீங்கன்னா அது முற்றிலும் வேறு மாத ஒரு உலகமாக இருக்கும். நீங்கள் ஒரு படம் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி முதல் உலகத்தில் ஒரு படத்தை ஒரு மாதிரி பார்ப்பீங்க, ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த உலகத்தை அதே படத்தை வேறு மாதிரி பார்ப்பீங்க. மூணாவது உலகத்துக்கு நீங்கள் போகிறப்ப நீங்கள் யோசிச்சிருந்த கதையும் நீங்கள் எடுத்த கதையும் உங்களுக்கு பூதகரமாக அது ஏதோ ஒரு வேறு வித்தியாசமாக அது தெரியும். இந்த மூணாவது உலகம் ரொம்பவும் உங்களை பயமுறுத்துவாங்க. அது அவங்களோட இயல்பு. ஏன்னா இந்த கதையை எழுதுறதுக்கு நாம் இவ்வளோ கஷ்டப்பட்டோம், எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்தோம், அதை விற்கணும்னு போகிறப்ப இப்படி அடிமாட்டு ரேட்டுக்கு இவங்க கேட்குறாங்களே, கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாமல் நம்ம படத்தை கேவலமாக பேசுகிறாங்களேன்னு உங்களுக்கு மன வருத்தமாக இருக்கும். அதான் சொல்லிட்டேனே, அது மூன்றாவது உலகம், அது வேறு மாதிரி. அதை பெரும்பாலும் நிறைய பேர் உணர்ந்திருக்கவே மாட்டீங்க. அந்த உலகத்துக்குள்ளே நுழையிறப்ப தான் அது எவ்வளோ ஒரு இக்கட்டான உலகம், ஒரு மோசமான உலகங்கிறது அது உங்களுக்கு தெரியும். உழைப்புக்கு தக்கன கூலி எங்கேயுமே கிடைக்கலங்கிறது எல்லா இடத்துலையும் உள்ளது தான். ஒரு தொழிலாளிக்கு உழைப்புக்கு தக்கன கூலி கிடைக்கிறது இல்லை, ஒரு விவசாயிக்கு அவர் உழைப்புக்கு தக்கன பொருளுக்கு தக்கன ஒரு கூலி கிடைக்கிறதில்ல. இப்படி எல்லா இடத்துலையும் நிகழ்கிற அதே நிகழ்வு சினிமா துறையிலையும் நிகழும். போட்டி மிக்க இந்த உலகத்தில் நீங்கள் ஜெயிக்கணும்னா அதி புத்திசாலியாக இருக்கணும், ரொம்ப விவரமானவனாக இருக்கணும், முக்கியமாக காரியக்காரனாக இருக்கணும். இங்கே இந்த சினிமா உலகத்தில் தோற்று போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க தோற்று போனதுக்கான பல காரணங்கள் இருக்கும். அதில் முக்கியமான சில காரணங்களை நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு படம் எடுத்துருவீங்க, அந்த படத்தை எடுக்கிறதுக்கு நீங்கள் விற்பனை கொண்டு போனால் அது விற்பனையே ஆகாது. அதுக்கு முக்கியமான என்ன காரணமாக இருக்கும்னா அந்த திரைப்படம் திரைப்படமாகவே இருக்காது. அது வந்து திரைப்பட இலக்கணத்தை இல்லாமல் முதல் காரணம். இந்த மாதிரி படங்கள் தான் நிறையா பெட்டிக்குள்ளே தூங்குது. இன்னொரு இரண்டாவது காரணம் வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் படத்தோட பட்ஜெட்டுன்னு நீங்கள் வந்து ஒரு நாலு கோடி ரூபாயில் ஆரம்பிச்சிருப்பீங்க, அது ஒரு எட்டு கோடி ரூபா போய் முடிஞ்சிருக்கும். அந்த படத்தை வந்து ரெண்டு கோடி ரூபாய் தான் கேட்பாங்க. என்னடா ரெண்டு கோடி ரூபா நட்டத்துக்கு நம்ம அந்த படத்தை கொடுக்கறதுன்னு நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். எப்பயுமே ஒரு பொருளுக்கான ஒரு விற்பனை விலையை தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் அந்த பொருளை உற்பத்தி பண்ணணும். இது மார்க்கெட்டில் எல்லோரும் எல்லா பிஸ்னஸ்மேனுக்கும் இது தெரியும். சினிமாக்காரங்க மட்டும் அது ஏன் தெரிய மாட்டேங்குதுன்னு தெரியலை. இதில் தான் பெரும்பாலான பேர் வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மார்க்கெட் ரேட்டுங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். நடிகர்களுக்கு சொல்ல வரேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் மாதம் கடைசியில் இருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு மூணு படம் ஹிட்டு கொடுத்துருப்பார் ஒரு ஹீரோ. அந்த ஹீரோவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன மார்க்கெட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் உங்களுக்கு தெரியவே தெரியாது. கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் பார்த்து ரசித்த அந்த ஹீரோ இப்போயும் அதே மார்க்கெட்டில் இருப்பாருன்னு அப்போ ஒரு அஞ்சு கோடி ரூபா கேட்டிருந்தாருன்னா அதே அஞ்சு கோடி ரூபாய்க்கு சம்பளத்தை போட்டு மீதம் ஒரு அஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு படத்தை எடுத்திருப்பீங்க. ஆனால் உண்மையான நிலவரம் பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட்டுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பரில் மூணு கோடி ரூபா தான் பிஸ்னஸ் இருக்கும். அதனால் டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன கேட்பாங்கன்னா மூணு கோடி ரூபாய்க்கு தான் அந்த படத்தை கேட்பாங்க. இப்படி தான் பல பேர் வந்து மாட்டிக்கிறாங்க. ஒரு பொருளை பார்த்து தானே எல்லாருமே விலையை நிர்ணயம் பண்ணுவாங்க. உங்கள் படத்தை பார்த்து தானே அந்த படத்துக்கான ஒரு மதிப்பீடு தானே பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் மறைமுகமாக செலவு பண்ண ஆஃபீஸை போட்டு ஒரு ரெண்டு வருஷம் உட்காந்து திண்டு தீர்த்தது, நைட்டு ஃபுல்லாக சரக்கை போட்டது, இன்ன பிற விஷயங்கள்லாம் பண்ணது பட்ஜெட்டில் எப்படி தெரியும் சொல்லுங்கள்? நீங்கள் திரைக்குள்ளே என்னத்தை போட்டிங்களோ அது மட்டும்தான் தெரியும். அதுதான் வந்து ஒரு விலை நிர்ணயமாக ஆகும். அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து தேவையில்லாத செலவுகள் பண்ணியிருப்பீங்க, முன்னாடியும் பண்ணியிருப்பீங்க, அது திரைக்கு பின்னால் நிறையா பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் எப்படி பட்ஜெட்டில் அடங்கும்? ஆனால் நீங்கள் எழுதி வச்சுருப்பீங்க நோட்டில், இந்த படம் செலவு பண்ணுறதுக்கு இவ்வளோ நாங்கள் செலவு பண்ணணும்னு எழுதி வச்சுருப்பீங்க. அந்த செலவுலாம் திரும்பி வருமானு பார்த்தா வரவே வராது. நீங்கள் திரையின் மீது எவ்வளோ போட்டிங்களோ, திரையில் என்னென்ன தெரிஞ்சதோ அதுதான் உங்கள் பொருளுக்கான மதிப்பீடு. அந்த மதிப்பீடை வச்சு தான் அந்த மூன்றாவது உலகம் உங்கள் படத்தை மதிக்கும், உங்கள் படத்தை வாங்கும். சரி, சின்ன பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணியிருக்கீங்க, முற்றிலும் புதுமுகம், அது பிஸ்னஸே ஆகாதுன்னா நிச்சயம் பிஸ்னஸே ஆகாதுங்க. நான் ஆகாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன் சொல்வேன்னா, நீங்கள் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேங்க, ஒரு ஐம்பது லட்சத்தில் ஒரு படம் பண்ணியிருக்கீங்க, எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க, நல்லா கதை, நல்லா கண்டென்ட்டுன்னா அந்த கண்டென்ட் வந்து ஓரளவு எவ்வளோக்கு போகும்னா அறுபது எழுபது லட்சம் சாலிடாக நான் நம்பிக்கையாக சொல்லுவேன். உங்கள் கைக்கு வந்து ஒரு கோடி ரூபா திருப்பி தரும். நல்லா கேட்டுக்கோங்க. ஐம்பது லட்சம் செலவு பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு ஐம்பது லட்சம் திரும்பி வந்துடும். அந்த ஐம்பது லட்சம் நீங்கள் செலவு பண்ணது அந்த திரையில் தெரியணும். அந்த படம் மேக்கிங் வைஸாகவும் நல்லா இருக்கணும், குவாலிட்டி வைஸாகவும் நல்லா இருக்கணும், கண்டென்ட் வைஸாகவும் நல்லா இருக்கணும். அந்த படம் வந்து ஏதோ உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் பண்ணிடும். எப்படி ரிட்டர்ன் ஆகும்னா நல்லா கேட்டுக்கோங்க. தெலுங்கில் அந்த படத்தை ஏதோ பார்க்குறாங்க, பார்த்தவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தெலுங்கு நடிகர்களை வச்சு இந்த படத்தை எடுத்துக்கலாம்னா ரீமேக் ரைட்ஸ் வாங்குவாங்க, ஹிந்தி டப்பு ரைட்ஸு, இப்படி நிறையா ரைட்ஸுகள்லையும் சரி, அதே மாதிரி பே ஃபார் வியூஸ்னு ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த வியூஸ்லையும் சரி, நீண்ட காலமாக வந்து அது உங்களுக்கு ஒரு வருமானத்தை தந்து நீங்கள் செலவு பண்ண காசை அதை எடுக்க வச்சிடும்.
அதே மாதிரி உங்களுக்கு நட்டம் இல்லாமல் போயிடும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு கதையை வந்து யோசிச்சுக்கிட்டு உங்கள் மனசில் வச்சுக்கிட்டே இருக்கீங்க, அது எப்படி வெளியே போகும்? இப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த படத்தை எடுத்து நீங்கள் ஒரு தளத்தில் விட்டுட்டிங்கன்னா அது ஒரு காப்பிரைட்டு, ஆட்டோமேட்டிக்காக ஒரு காப்பிரைட்டுக்குள்ளே அது வந்துடுது. அப்படிங்கிறப்ப அந்த காப்பிரைட்டே உங்களுக்கு வந்து பல ரூபாய்களை அதை சம்பாதிச்சு கொடுக்கும். அதனால் ஐம்பது லட்சத்தில் படம் பண்ணிவிட்டு அது விற்பனை ஆகாது, மொத்த காசும் போயிருங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. எப்படி இருந்தாலும் அது உங்களுக்கு வந்து லாபத்தை சம்பாதிச்சு தரும். அதை எப்படி எந்த மாதிரி ஒரு விஷயத்தில் அந்த பணத்தை நம்ம வந்து திரும்ப எடுக்கலாங்கிற ஒரு சிந்தனையும் உங்களோட செயல்பாடும் தான் அதை வந்து கொண்டு வரும். நீங்கள் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு படத்தை செலவு பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு அஞ்சு கோடி ரூபாய் எதிர்பார்த்தீங்கன்னா அது வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அதனால் எப்பயுமே அது கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி உங்கள் படம் சின்ன படமாக வேணால் இருக்கலாம், ஆனால் அது காரத்தில், வெற்றியில், மேக்கிங்கில், கண்டென்ட்டில் அது ரொம்ப காரமாக இருந்தால் நிச்சயமாக அது ஜெயிக்கும். அது பல கோடி ரூபாய் கூட அவங்க சம்பாதிச்சு தரும். யோசிச்சுக்கிட்டே இருக்காமல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு கண்டென்ட்டை நீங்கள் எடுத்து வெளியே விட்டீங்கன்னா அந்த கண்டென்ட்டை வந்து உங்களால் தமிழில் தான் பண்ண முடியாது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கில் போய் தெலுங்கில் ஒரு பெரிய ஹீரோவுக்கு இந்த படத்தையே காட்டி, சார் இப்படி படம் தமிழில் பண்ணியிருக்கேன் சார், நீங்கள் படம் நல்லாயிருக்கும் சார், நீங்கள் தெலுங்கில் ஒரு இயக்குனராக மாறி நீங்கள் அந்த படத்தை பண்ணலாம். இல்லை ஒரு தெலுங்கு ப்ரொடியூசராக கூட அவங்க அதை ஒன் ஆஃப் the tie-up பண்ணி நீங்கள் அவங்க கூட சேர்ந்து நீங்கள் பண்ணலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு ரீமேக் ரைட்ஸ் அவங்களுக்கு கொடுத்தாகணும். அந்த ரீமேக் ரைட்ஸ்க்கு பதிலாக நீங்கள் வந்து ஒன் ஆஃப் the share ஆகி ஒரு ப்ரொடியூசராக கூட நீங்கள் மாறலாம். இதே மாதிரி தான் நீங்கள் வந்து மலையாள சினிமாவுக்கு போகலாம், கன்னடா சினிமாவுக்கு போகலாம். இப்போ மலையாளம், கன்னடம், தெலுங்குலாம் வந்து பார்த்தா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இப்போ தமிழர் நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த டெக்னீஷியன் தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் மூவ் பண்ணலாம். அப்படிங்கிறப்ப எதுவுமே பயந்துக்கிட்டே நீங்கள் தயங்கி தயங்கி இருந்தீங்கன்னா நீங்கள் வாழ்நாள் முழுக்க தயங்கி தயங்கியே இருக்க வேண்டியதுதான். அதனால் தைரியமாக நீங்கள் இறங்கி பண்ணுங்கள். அது எவ்வளோ பட்ஜெட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல மேக்கிங்காக நீங்கள் வந்து அந்த படத்தை பண்ணிடுங்க. உங்கள் படம் வந்து வியாபாரத்துக்கு போனாலும் சரி, இல்லை தேட்டருக்கு போனாலும் சரி, உங்கள் படம் வந்து மொதல் உலகத்துக்கு தெரியணும். அது தெரிஞ்சால் தான் வியாபாரமாகும். நீங்கள் எவ்வளோ பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணாலும் ப்ரொமோஷன் ஒரு விஷயம் இருக்குது. ப்ரொமோஷனுக்கு உங்கள் பட்ஜெட்டில் அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாச்சும் நீங்கள் வந்து அதுக்கு வந்து நீங்கள் செலவு பண்ணணும். உங்கள் படம் வந்து எவ்வளோக்கு வேணாலும் அது பட்ஜெட்டில் இருக்கலாம். ஒரு ஐம்பது லட்சமாக இருக்கலாம், இல்லை ஒரு கோடியாக இருக்கலாம், அஞ்சு கோடியாக இருக்கலாம், பத்து கோடியாக இருக்கலாம். அது எந்த மாதிரி பட்ஜெட் படமாக இருந்தாலும் அதுக்கு ப்ரொமோஷன் முக்கியம். இப்போ மார்க்கெட் வேல்யூவில் இருக்க ஹீரோ இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். மார்க்கெட் வேல்யூவில் ஒரு ஹீரோ வச்சு நீங்கள் படம் பண்ணீங்கன்னா ஒரு பதினஞ்சு கோடி ரூபாயில் படம் பண்ணுறீங்க. அதுக்காக உங்களுக்கு ப்ரொமோஷன் தேவையில்லையா? நீங்கள் பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு அந்த படத்தை நீங்கள் செலவு பண்ணி படம் பண்ணியிருந்தாலும் அந்த படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு நீங்கள் ஒரு நாலு கோடி ரூபா செலவு பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் அந்த படத்தை வந்து மக்கள் முன்னாடி கொண்டு போக முடியும். அப்படிங்கிறப்ப அவங்க என்னதான் ஒரு ஃபேமஸான ஒரு நடிகராக இருந்தாலும் அவங்க எதுக்கு பயன்படுவாங்கன்னா அந்த மார்க்கெட்டு எப்படி அவங்களுக்கான ஒரு மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜி எப்படின்னா ஓடிடி, சேட்டலைட்டு, ஆடியன்ஸ் முத இருக்க அந்த ஷோ இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளிக்கிழமை அந்த ஷோ வந்து அந்த ஃபுல்லாகிறது, இதுதான் வந்து அவங்களோட மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜி. அப்படிங்கிறப்ப எவ்வளோ பெரிய ஆள் ஆர்டிஸ்ட் நடிச்சிருந்தாலும் முதல் மூணு ஷோ தான் அவங்களுக்கு வந்து ஃபுல்லாகும். அதுக்கப்புறம் அந்த படம் நல்லா இருந்தால் ஷோ இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும், ஆடியன்ஸ் ரிப்பீட் ஆடியன்ஸ் நிறையா வந்துக்கிட்டே இருப்பாங்க. சனி ஞாயிறு அது நெக்ஸ்ட் வீக் வரைக்கும் அந்த படம் போகும். ஆனால் அது ஒரு மொக்க படமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முதல் ஷோக்கு அப்புறம் இருக்க இருக்க ஷோ வந்து ரொம்ப கம்மியாகி ஒரு ஆவரேஜ் சாதாரண படமாக போயிடும். அப்படிங்கிறப்ப அந்த படம் தியேட்டரில் தோல்வி அடைஞ்சாலும் அது சேட்டலைட்லேயோ இல்லை ஓடிடிலேயோ வந்து அந்த படம் அவங்க போட்ட காசு ரிட்டர்ன் வர்றதுக்கான கை கொடுக்கும். இதுக்கு தான் வந்து மார்க்கெட் வேல்யூ உள்ள ஆட்களை வந்து எல்லாருமே விரும்புகிறதுக்கு காரணம் இதுதான் காரணம். அப்படிங்கிறப்ப அவர் மார்க்கெட் வேல்யூ இருக்கோ இருக்கோ இல்லையோ, புதுமுகமோ எந்த அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. நீங்கள் உங்களோட படத்தை எப்படி ப்ரெசன்டேஷன் பண்ணுறீங்கிறதான் ரொம்ப முக்கியம். அப்படிங்கிறப்ப எல்லா விஷயத்துலேயும் வந்து ப்ரொமோஷன் ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. உங்கள் படத்தை வந்து நீங்கள் நிச்சயம் ப்ரொமோஷன் பண்ணணும். இப்போ நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க, ஆடியோ லான்ச்செல்லாம் நடந்துக்கும். அந்த ஆடியோ லான்ச்செல்லாம் எதுக்கு நடக்குதுன்னா டிஸ்ட்ரிபியூஷனுக்கான ஒரு ப்ரொமோஷன். இப்படி நாங்கள் ஒரு படம் பண்ணியிருக்கோம், விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து பாருங்கள் வாங்குங்கிறதுக்கான ஒரு விளம்பரம் தான் அந்த audio launch. இப்போ அந்த ஒரு மாதிரி audio launch எல்லாம் பிஆர் ஓட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு ஆட்களை ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்து, ஓகேங்களா, நீங்கள் எந்த விஐபியை கேட்குறீங்களோ அவங்கள வர வச்சு ஒரு audio launch பண்ணி ஒரு ரிப்போர்ட்ஸ் எல்லாருமே வர வச்சு ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி நான் இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கேன்ப்பான்னு ஒளி உலகத்துக்கு காட்டிடுவாங்க. இந்த பிஆர்ஓ வச்சு audio launch பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் படத்தை வியாபார ரீதியாக மூவ் பண்ணுறதுக்கு தான். ஆனால் அதையும் தாண்டி நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட படம் எப்பயுமே வந்து பூஜை போடுறப்பயே வந்து எல்லாத்தையும் ஒரு ரெக்கார்டாக நீங்கள் பண்ணிக்கிட்டே வரணும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பூஜை போடுறப்பயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டில்லாவோ வீடியோவோ எடுக்கணும். ஒரு ப்ரொடியூசர் கவுன்சிலில் மெம்பர் ஆகிறப்பயே உங்களுக்குன்னு ஒரு செல்ஃபோன் எண் வாங்கி உங்களோட ப்ரொடக்ஷன் நம்பர் பேரோ, அதாவது நல்லா கேட்டுக்கங்க, உங்களோட குடும்பம் வரைக்கும் உங்கள் படத்தோட டைட்டிலை வச்சு நீங்கள் எப்பயுமே வந்து ப்ரொமோஷன் பண்ணணும். ப்ரொடக்ஷன் ஒன்று ஸ்டார்ட்டு, ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன்னோட பூஜை, அந்த மாதிரிலாம் நீங்கள் எப்பயுமே பண்ணாதீங்க. அப்படி நீங்கள் ப்ரொடக்ஷன் ஒன்றுன்னு போடுறப்பே அங்கேருந்தே அதோட தோல்வி வந்து ஆரம்பமாகுதுன்னு தான் அர்த்தம். ஒரு தலைப்பை கூட நீங்கள் ஒரு தேர்ந்தெடுக்காமல் இல்லை அதுக்கு தவிச்சிக்கிட்டு நீங்கள் எப்படி ஆரம்பிக்கலாம்? நீங்கள் வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் போய் ஒரு தலைப்பை முக்கியமாக எடுத்தோடனே இந்த தலைப்பில் வந்து ஏதாவது இருக்கான்னு கேளுங்க. நீங்கள் எந்த தலைப்பை கொடுத்தாலும் இருக்குன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா, அது வேறு விஷயம். அப்படிங்கிறப்போ ஒரு அந்த படத்துக்குன்னு தோதுவான அஞ்சாறு தலைப்பை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த தலைப்பில் இருந்து தான் ஆரம்பிக்கணும். உங்களோட படத்தோட தலைப்பில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபேஸ்புக் ஐடி, இன்ஸ்டா ஐடி, யூடியூப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிமெயில் க்ரியேட் பண்ணிங்கன்னா நீங்களே ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிடலாம். அந்த செல்ஃபோனை வந்து எல்லாத்துக்கும் பயன்படுத்துங்க. நீங்கள் வாங்கியிருக்கீங்க பார்த்தீங்களா, எல்லாத்துக்கும் ஒரே செல்ஃபோனை பண்ணி பயன்படுத்துகிறப்ப என்ன ஆகும்னா உங்கள் படத்தான வந்து ஒரு பேசிக்காக ஒரு விளம்பரம் அதில் ஆட்டோமேட்டிக்காக உருவாகும். இது எப்படி உருவாகும்னு பார்த்தீங்கன்னா, கூகுளில் வந்து அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் ஒரு படம் பண்ணுறீங்கன்னா கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா வரவே வராது. ஆனால் அந்த படத்தலைப்பில் இன்ஸ்டா ஐடி, யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா உடனே அந்த படத்துக்கான ஒரு வீடியோ அது உடனே எடுத்து கொடுக்கும். நீங்கள் உங்கள் படத்தோட பூஜை, ஒர்க்கிங் ஸ்டில்லாம் அதில் அப்லோட் பண்ணுறப்ப அந்த ஸ்டில்லெல்லாம் அது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறப்ப இது என்ன ஆகும்னா, மக்கள் பார்வைக்கு இப்படி ஒரு படம் தயாராகிக்கிட்டு இருக்குது. அது புதுசாக எல்லாருமே நடிச்சிருந்தாலும் சரி, அவங்களோட மெமரியில் ஒரு ஓரமாக அது சேவ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப இப்படி ஒரு படம் இது தயாராகிக்கிட்டே இருக்குங்கிறது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இப்போ audio launch பண்ணுறீங்க, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட பேசுகிறப்ப கூட, ஒரு அடிக்கிறப்ப கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த படத்தோட ஹீரோயின்லேருந்து ஹீரோவிலேருந்து எல்லாத்தையும் அது எடுத்து காட்டும். அந்த நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறீங்களே, ராமசாமி படத்தின் ஹீரோ யாருன்னு கேட்டிங்கன்னா அது புதுமுகமாக கூட இருக்கும். ராமசாமி படத்தின் ஹீரோ அது ராமசாமி எடுத்து கொடுக்கும். அது எப்படி எடுத்து கொடுக்கும்னா, நீங்கள் இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, யூடியூப்லாம் வந்து க்ரியேட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, போடுறீங்க பார்த்தீங்களா, அந்த புகைப்படத்தை தேடி அது எடுத்து கொடுக்கும். அப்படிங்கிறப்ப உங்கள் படம் வந்து பட பூஜையிலிருந்தே நீங்கள் இந்த வேலையை ஆரம்பிக்கிறப்ப, நீங்கள் ஆடியோ லான்ச்சுக்கு போகிறப்ப என்ன ஆகும்னா, உங்கள் படத்தை பற்றியான ஒரு விளம்பரமாக அது மறைமுக விளம்பரமாக இருக்கும். அப்படிங்கிறப்ப இந்த படத்தை பற்றி டாக் இருக்குது, பப்ளிக்குக்கு இந்த படத்தை பற்றி டாக் இருக்கும்னு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் சொல்கிறாங்களா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க விரும்பி அந்த படத்தை அவங்க படம் நல்லா இருக்கும் பட்சத்தில், அவங்க விரும்பப்படுற மாதிரி அந்த படம் இருக்கிற பட்சத்தில் அந்த படத்தை வாங்கிக்கிடுவாங்க. இந்த வேலையை வந்து யாருமே செய்கிறதே இல்லை. ஓகேங்களா? முதல் அந்த படத்தை வந்து எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் மக்கள் முன்னாடி கொண்டு போகிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு தான் மக்கள் தேட்டருக்குள்ளே வருவாங்க. தேட்டருக்கு யாரும் வர மாட்டேங்கிறாங்க, தேட்டருக்கு யாரும் வர மாட்டேங்கிறாங்கன்னா அவங்க கையை பிடிச்ச உள்ள இழுக்க முடியும், வாயா தேட்டருக்குள்ளே நான் இழுக்க முடியும். அதனால் வந்து நீங்கள் தேட்டருக்கு வர்ற மாதிரி நீங்கள் நடந்தால் தானே அவங்க தேட்டருக்கு வருவாங்க. அப்படிங்கிறப்ப உங்கள் படத்தை பற்றி நீங்கள் என்ன ஒரு இன்புட்டு கொடுத்தீங்க, மக்களுக்கு என்ன தெரிவிச்சிங்க, ஓகேங்களா? அப்போ பெரிய ஸ்டார் படங்களுக்கே அவங்க இவ்வளோ மெனக்கெடுக்கிறப்ப ஒன்றுமே இல்லாமல் உங்களை பற்றி எந்த அறிமுகமும் இல்லாத படத்துக்கு நீங்கள் எவ்வளோ மெனக்கடணும். அந்த மெனக்கடலை ஒரு பத்து சதவீதம் பண்ணியிருப்பாங்கன்னா பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அந்த audio launch பண்ணதோடு சரி, அந்த ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு டிஜிட்டல் மீடியாவில் வந்து முப்பது பேரை கூப்பிடுவாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் அவங்க பண்ணுறதுக்கு முந்நூறு வீஸ் கூட அது போயிருக்காது. அது எப்படி போய் மக்களை போய் சேர்ந்துருக்கும்? ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்த படமாக இருந்தால் தான் இந்த படத்தை வச்சு கொஞ்சம் டாக் இருந்தது, மக்கள் கூட பேச்சு இருந்தால் தான் தியேட்டருக்கே ஒரு இருபது பேராச்சும் வருவாங்க. அதனால் எப்பயுமே நீங்கள் வந்து படம் பூஜை போடுறப்பயே இதற்கான வேலையை வந்து ஆரம்பித்தா தான் உங்கள் படம் வந்து சக்ஸஸ் ஆகும். எப்பயுமே உங்கள் பட பூஜையிலேருந்தே உங்களோட படத்தோட ப்ரொமோஷனை நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. அது ஆடியன்ஸ் தியேட்டருக்குள்ளே வர்றதுக்கும் உங்களோட படம் விற்பனை ஆகிறதுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் உங்கள் படத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறதுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் படம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்கிறப்பயே ஒரு பாட்டில் நல்ல கேச்சிங்கான ஒரு வரியை, ஒரு நிமிஷத்துக்குள்ளே இருக்க ஒரு பல்லவியோ சரணத்தையோ பொதுமக்கள் வந்து ரீல்ஸ் பண்ணுறதுக்கு அதை பயன்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் வந்து ரீமிக்ஸ் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்து நீங்கள் வந்து அந்த பட பாட்டை விட்டிங்கன்னா அந்த பாட்டு வந்து ரீல்ஸ் ஆகி ஓரளவு உங்களுக்கு உங்கள் படத்தோட அறிமுகத்துக்கு அது பயன்பெறும். ட்ரெய்லர் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வர்ற மாதிரி ஹைலைட்டான ஒரு சீனு, நல்லா மேக்கிங் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு சீன் வந்து கலர்ஃபுல்லாக அழகாகவும், அது காமெடியாக கூட இருக்கலாம், இல்லை சென்டிமெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு ஹார்ட் டச்சிங்கான ஒரு சீனாக இருக்கலாம், இல்லை இந்த டூ கே கிட்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு சீனாக கூட அது இருக்கலாம். அந்த ஒரு நிமிஷ நிமிஷ சீனை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, ட்ரோல் பண்ணுற ஒரு கண்டென்ட்டாக நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படிங்கிறப்ப ரீல்ஸுக்கு ஒரு பாட்டு, ட்ரோலுக்குன்னு ஒரு கண்டென்ட்டு, இந்த மாதிரி பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து இலவசமாக அதிக செலவு இல்லாமல் உங்களோட படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனாக இது அமையும். எப்பயுமே நம்ம வந்து நம்ம கை நம்மக்கிட்ட என்ன இருக்குங்கிறத மக்கள்கிட்ட விரித்து காட்டினா தான் மக்களை வந்து எட்டி பார்ப்பாங்க. அது மாதிரி நீங்கள் எப்பயுமே உங்களோட பொருட்களை விற்பனைக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி உங்கள் பொருட்களை பற்றி அதிகமாக மக்களுக்கு அறிமுகப்படுத்திக்கிட்டே இருங்க. இதெல்லாம் வந்து செலவே இல்லாமல் நாம் நமக்கே பண்ணிக்கிற ஒரு ப்ரொமோஷன் தான். இதில் வந்து நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்தணும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து விளக்கமாக சொல்கிறேன். சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு சொல்லுவாங்கள்ல, உங்களுக்கான பாதையை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும்னு. அது மாதிரி உங்களுக்கு ஹீரோ ஆகணும்னு ஆசை இருக்கலாம், இயக்குனர் ஆகணும்னு ஆசை இருக்கலாம், தயாரிப்பாளர் ஆகணும்னு ஆசை இருக்கலாம். உங்களுக்கான சரியான வாய்ப்பு கிடைக்கலனா உங்களுக்கான பாதையை நீங்களே தேர்ந்தெடுத்துருங்க. உங்களோட பொருளாதாரத்துக்கு தக்க நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். உங்கள் கையில் முப்பது லட்சம் தான் இருக்குது, ஐம்பது லட்சம் தான் இருக்குன்னா அதுக்கு தக்கன நீங்கள் ஒரு படம் பண்ணுங்கள். அதை பற்றி தப்பே கிடையாது. அந்த படம் எப்படி இருந்தாலும் விற்பனை ஆயிரும். அட்லீஸ்ட் பிற மாநிலங்களில் அந்த படத்தை ரீமேக்குக்கு விற்று கூட நம்ம வந்து நம்ம இப்போ போட்ட பணத்தை நம்ம எடுத்துடலாம். அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து மைண்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு பயந்துக்கிட்டே தயங்கிக்கிட்டே இருந்தோம்னா வாழ்நாள் ஃபுல்லாக தயங்கிக்கிட்டே இருக்க வேண்டியதான். தைரியமாக உங்களோட முதல் அடியை எடுத்து வைங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது அடிகள்லாம் தானாகவே உங்களை அழைத்து சென்று விடும். நன்றி.